நாகப்பட்டினத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ரவுண்டானா தான் இப்போ நம்ம இருக்கோம். லெஃப்ட் சைட் பார்க்குறீங்க, ஃபுல்லாக லோடு வண்டிங்க, ஃபுல்லாக வெயிட்டிங்கில் இருக்குது. ரைட் சைட் ஃபுல்லாக வந்து கருவாட்டு கடைங்க. ஸோ நம்ம டுவர்ட்ஸ் நம்ம இந்த ரவுண்டானா வந்து பார்த்தீங்கன்னா புத்தூர் ரவுண்டானா அப்படின்றத சொல்லுவாங்கங்க இங்கேருந்து. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது இல்லையா, அது வந்து சென்னையை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ECR. அந்த ரோடை தான் இப்போ வந்து சிமெண்ட் ரோடாக வந்து என்லார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிருந்து காரைக்கால் 20 கிலோமீட்டர், தஞ்சாவூர் 84 கிலோமீட்டர் லெஃப்ட் சைடில், திருவாரூர் 24 கிலோமீட்டர் லெஃப்ட் சைடில். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா காரைக்கால் போகலாம். ரைட் சைடு வந்து நாகப்பட்டினத்துடைய junction, new bus stand, collector office, நாகப்பட்டினத்துடைய harbour, அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரைட் சைடில் போகலாம். ஸோ இந்த ரவுண்டானாவை பற்றி நிறைய முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லியே ஆகணும். ஸோ தூரத்தில் ஒரு பிரிட்ஜு ஒன்று தெரியும் இல்லையா உங்களுக்கு, வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பிரிட்ஜு வந்து தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினத்தினுடைய NH 83க்கான அந்த பிரிட்ஜுங்க. அதுதான் அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரவுண்டால வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகக்கூடிய ரூட்டில் பார்க்குறப்ப சிமெண்ட் ரோடு அப்படியே காரைக்கால் வழியாக டுவர்ட்ஸ் நம்ம வந்து விழுப்புரத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய சிமெண்ட் ரோடாக அந்த சிமெண்ட் ரோடு வந்து இருக்கு. ஸோ இந்த ரோடோடைய அப்டேட்ஸை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். So bye, take care, love you all. Karthick Tamilan.